பதவி உயர்வு மறுப்பு அனுரவின் இனவாத செயல், முன்னாள் நீதிபதி இளஞ்செழியன் உருக்கம்.
நான் நீதிபதி, யாரையும் குறை சொல்லக்கூடாது. கட்டாயப்படுத்தி ஓய்வு பெறப்பட்டேன் என எனக்கு பதவி உயர்வு.
ஜனாதிபதி அனுரவின் கவனத்துக்கு கொண்டு வரப்பட்ட பிரபல பாடசாலை தரமைந்த மாணவனின் மோசமான செயல், கடும் கோபத்தில் ஜனாதிபதி அனுர வெளியிட்ட தகவல். அரசாங்கத்தின் ரகசிய ஒப்பந்தம் அச்சத்தில் அனுர, கம்மன்பிலவின் பகிரங்க தகவல். ஜனவரி இறுதி வரை கடவத்தை பண்டாரவத்தை பகுதியில் போக்குவரத்து மட்டுப்பாடு. 10 மாதங்களில் இறக்குமதியான வாகனங்கள் சுங்கத்துக்கு பல்லாயிரம் கோடி ரூபாய் வருமானம். செம்மணி மனித புதைகுழி மூன்றாம் கட்ட அகழ்வு பணி அடுத்த ஆண்டுக்கு ஒத்திவைப்பு. விமான பணிப்பெண்ணை தாக்கிய சவுதி பிரஜை தண்டனை அறிவிப்பு. அரசாங்கத்திற்கும் ஒரு எதிர்க்கட்சிக்கும் இடையே ஒரு ஒப்பந்தம் இருப்பது தெளிவாகின்றது என கம்பன்பில பிவித்துருஹெல உறுமய கட்சியின் தலைவர் உதய கம்மன்பில தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் குறிப்பிடுகையில், நவம்பர் 21ஆம் திகதி நுகேகொடையில் நடைபெறும் கூட்டத்தில் கொள்கை காரணங்களுக்காக கலந்து கொள்ள மாட்டோம் என்று சில எதிர்க்கட்சிகள் தெரிவித்திருந்தன. ஆனால் ஒரு கட்சியை தவிர மற்ற அனைவரும் எங்களை வாழ்த்தினர். இந்த கூட்டத்தில் பங்கேற்காதது புரிந்து கொள்ளத்தக்கது. ஆனால் அரசாங்கமும் ஒரு எதிர்க்கட்சியும் மட்டுமே அதை விமர்சித்தால் அந்த கட்சிக்கும் அரசாங்கத்திற்கும் இடையே ஒரு ஒப்பந்தம் இருப்பது தெளிவாகின்றது. அரசாங்க எதிர்ப்பு கூட்டத்திற்கு அரசாங்கம் அஞ்சுவது தெரிகின்றது. ஆனால் ஒரு எதிர்க்கட்சி ஏன் அஞ்சுகின்றது? பல எதிர்க்கட்சிகள் கொள்கை உடன்பாடு இல்லாததால் இந்த கூட்டத்தில் கலந்து கொள்ளவில்லை என்று கூறியிருந்தன. அது ஒரு தவறான புரிதல். கொள்கை உடன்பாட்டை எட்டுவதற்காக அரசாங்கத்தை அமைப்பதற்கான கூட்டணி இதுவல்ல. இது வெறும் அரசாங்க எதிர்ப்பு பேரணி. அரசாங்கத்தை அதன் வாக்குறுதிகளை நிறைவேற்ற கட்டாயப்படுத்த கொள்கை ஒப்பந்தங்கள் தேவையா? நாட்டை ஒரு சிறிய திருடர்கள் கூட்டம் ஆள்கின்றது என்பதை காட்ட கொள்கை ஒப்பந்தங்கள் தேவையா? மக்கள் பிரதிநிதிகளை கொல்லும், தேர்தல் வேட்பாளர்களை கொல்லும், தொழிற்சங்க தலைவர்களை தாக்கும், போலீசாரின் உதவியுடன் எதிர்க்கட்சி அலுவலகங்களை வலுக்கட்டாயமாக கைப்பற்றும், மக்களை சுட்டுக் கொன்று பயங்கரவாதத்தை பரப்பும் அரசாங்கத்திற்கு எதிரான நமது எதிர்பார்ப்பை வெளிப்படுத்த கொள்கை ஒப்பந்தங்கள் தேவையா? பலர் அரசாங்கத்தை பாரம்பரிய முறையில் நினைக்கின்றார்கள். இது ஒரு பாரம்பரிய அரசாங்கம் அல்ல, பயங்கரவாதிகளின் அரசாங்கம். 1971, 1987 மற்றும் 2022 ஆண்டுகளில் வன்முறை மூலம் அதிகாரத்தை கைப்பற்ற முயற்சித்து தோல்வியடைந்த போது எதிர்பாராத விதமாக அவர்கள் அதிகாரத்தை கைப்பற்றினர்.
இந்த மக்கள் ஜனநாயக ரீதியாக அதிகாரத்தை ஒப்படைக்க மாட்டார்கள் என அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். தான் 61 வயதை நிறைவு செய்வதற்குள் பதவி உயர்வு வழங்கப்படாததால் விரும்பாத நிலையிலும் கட்டாயத்தின் பேரிலும் ஓய்வு பெற நேர்ந்துள்ளதாக முன்னாள் மேல் நீதிமன்ற நீதிபதி எம். இளஞ்செழியன் தெரிவித்துள்ளார். நிகழ்வொன்றில் கலந்து கொண்டு உரையாற்றுகையில் அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். கடந்த ஜனவரி 12ஆம் தேதி மேன்முறையீட்டு நீதிமன்றத்தில் 4 நீதியரசர்களுக்கான வெற்றிடம் ஏற்பட்ட போது மேல் நீதிமன்ற நீதிபதிகளில் தான் முதலாவது இடத்தில் இருந்த போதிலும் தனக்கு பதவி உயர்வு வழங்கப்படவில்லை என அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். தனக்கு பதவி உயர்வு வழங்கப்பட்டிருந்தால் மேன்முறையீடு மற்றும் உயர் நீதிமன்றங்களில் தலா 2 ஆண்டுகள் என இன்னும் 4 ஆண்டுகள் சேவை செய்திருக்க முடியும் என்றும் அவர் சுட்டிக்காட்டினார். மேல் நீதிமன்ற நீதிபதிகள் சங்க தலைவராக ஏகமனதாக தெரிவு செய்யப்பட்ட தான் ஜனாதிபதி anurakumara திசாநாயக்காவை சந்தித்த போது தனது ஓய்வு குறித்து நினைவூட்டியதாகவும் இருந்த போதிலும் தனது ஓய்வுக்குரிய ஜனவரி 20ஆம் தேதிக்கு வெறும் 8 நாட்களே மட்டும் இருந்த நிலையில் ஜனாதிபதி வெளிநாடு சென்றதாகவும் அவர் கூறினார். ஜனவரி 18ஆம் திகதி ஜனாதிபதி நாடு திரும்பியதால் தனக்குரிய பதவி உயர்வுக்கான சட்டம் பின்பற்றப்படவில்லை என்றும் அவர் வேதனையுடன் தெரிவித்தார். இந்த அநீதி தொடர்பாக நான் விரும்பி ஓய்வு பெறவில்லை, கட்டாயப்படுத்தி ஓய்வு பெறப்பட்டேன் என்று தான் எழுதிய 4 கடிதங்களுக்கும் பதில் கிடைக்கப்படவில்லை என்று குறிப்பிட்ட அவர் நீதித்துறை புனிதமானது, யாரையும் குறை சொல்லும் இடத்தில் நான் இல்லை என்றும் தெரிவித்துள்ளார். அத்துடன் தாம் நீதி, நியாயம், சட்டம், நீதிமன்றம் ஆகிய நான்கை தவிர வேறு எதற்கு முன்னாலும் தலை குனிந்ததில்லை என்றும் முன்னாள் நீதிபதி இளஞ்செழியன் தெரிவித்துள்ளார்.
எனக்கு பதவி உயர்வு தந்திருந்தால் இன்னும் 4 ஆண்டுகள். டெஸ்டினி என்று சொன்னார்கள், தலை விதி என்றார்கள். நீதிமன்றத்தை விட்டு வெளியேறிவிட்டேன். 4 கடிதங்கள் எழுதினேன். நான் விரும்பி ஓய்வு பெறவில்லை.
பிரபல பாடசாலை ஒன்றில் தரம் 5 கல்வி பயிலும் மாணவன் தன்னுடைய புத்தக பையில் போதைப் பொருட்களை எடுத்து செல்வதாக ஜனாதிபதி anurakumara திசாநாயக்க தெரிவித்துள்ளார். களனி வித்யாலங்கார சர்வதேச பௌத்த மாநாட்டு மண்டபத்தில் நேற்று முன்தினம் பிற்பகல் நடைபெற்ற ஜலசிய அபிமன் நினைவு விழாவில் உரையாற்றும் போதே ஜனாதிபதி இவ்வாறு தெரிவித்துள்ளார். தரம் 5 மாணவன் தனது புத்தக பையினுள் போதைப் பொருள் எடுத்து செல்வதை சக மாணவர்கள் அவதானித்து அது தொடர்பில் வெளியே கூறியுள்ளனர். இதனை அடுத்து குழந்தையின் பையில் போதைப்பொருள் இருப்பது கண்டுபிடிக்கப்பட்டது. குறித்த குழந்தையின் தந்தை போதைப்பொருள் வர்த்தகத்தில் ஈடுபட்ட குற்றச்சாட்டில் கைதாகியுள்ளார். தாய் உயிருடன் இல்லாத காரணத்தினால் குழந்தை மூலம் போதைப்பொருள் விற்பனை செய்து வந்தது தெரிய வந்துள்ளது.
நாடு முழுவதும் மேற்கொள்ளப்பட்டு வரும் போதைப்பொருள் ஒழிப்பு நடவடிக்கையின் அங்கமாக தென்னிலங்கையில் தமன்வில பகுதியில் மேற்கொள்ளப்பட்ட சோதனையில் பாரியளவு போதைப் பொருட்கள் கண்டுபிடிக்கப்பட்டன. மேலும் குறித்த பகுதியில் போதைப் பொருட்களின் உரிமையாளர் என்று சந்தேகிக்கப்படும் நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். மத்திய அதிவேக நெடுஞ்சாலை கட்டுமான பணிகள் காரணமாக கொழும்பு கண்டி பிரதான வீதியில் உள்ள கடவத்தை பண்டாரவத்தை பிரதேசத்தில் வாகன போக்குவரத்து அடுத்த ஆண்டு ஜனவரி மாதம் 31ஆம் தேதி வரை மட்டுப்படுத்தப்பட்டுள்ளதாக காவல்துறை தெரிவித்துள்ளது. வீதி அபிவிருத்தி அதிகார சபையின் அறிவிப்பின்படி கொழும்பு கண்டி பிரதான வீதியில் பாலம் ஒன்று 2 கட்டடங்களாக அமைக்கப்பட உள்ளது. இதன் முதலாம் கட்டத்தின் கீழ் கொழும்பிலிருந்து கண்டி நோக்கி செல்லும் 2 வழித்தடங்களில் ஒரு வழித்தடம் மூடப்படும் எனவும், இரண்டாம் கட்டத்தின் கீழ் கண்டி திசையிலிருந்து கொழும்பு நோக்கி செல்லும் திசையில் ஒரு வழித்தடம் மூடப்படும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. ஒவ்வொரு திசையிலும் ஒரு வழித்தடம் மூடப்படுவதனால் இந்த முழுமையான கட்டுமான காலப்பகுதியில் வீதியில் வாகன நெரிசல் ஏற்பட அதிக வாய்ப்புள்ளதாக காவல்துறை எச்சரித்துள்ளது. எனவே கொழும்பு கண்டி வீதியை பயன்படுத்தும் சாரதிகள் இயலுமானவரை கடவத்தை வெளிவட்ட வீதியை பயன்படுத்துமாறு காவல்துறை கோரிக்கை விடுத்துள்ளது. 2028ஆம் ஆண்டு வெளிநாட்டில் இருந்து அரிசி இறக்குமதி செய்யும் நடவடிக்கையை முற்றிலுமாக நிறுத்துவதற்கு திட்டமிடப்பட்டுள்ளதாக அமைச்சர் KD Lalkantha தெரிவித்துள்ளார். இதன்படி இறக்குமதியை இலங்கையிலேயே உற்பத்திகளை அதிகரித்து தடுப்பதற்கான வேலைத்திட்டங்களை முன்னெடுத்துள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். மட்டக்களப்பு போரதீவு பற்றில் இடம்பெற்ற நிகழ்வொன்றில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை கூறியுள்ளார். இதேவேளை விவசாயத்துறையின் வழிகாட்டுதலுடன் நாட்டிற்கு தேவையானவற்றை பயிரிட அனைவரையும் கடுமையாக உழைக்குமாறும் அமைச்சர் KD Lalkantha வலியுறுத்தியுள்ளார். இந்த ஆண்டின் முதல் 10 மாதங்களில் இலங்கை சுமார் 2,50,000 வாகனங்களை இறக்குமதி செய்துள்ளதாகவும் இதன் மூலம் வரியாக 63,000 கோடி ரூபாயை ஈட்டியுள்ளதாகவும் சுங்கத் திணைக்களம் அறிவித்துள்ளது. இந்த வரி வருமானம் கடந்த ஆண்டின் அதே காலப்பகுதியில் ஒப்பிடுகையில் பல மடங்கு அதிகமாகும். மேலும் இந்த ஆண்டின் முதல் 9 மாதங்களில் தனிநபர் மற்றும் வர்த்தக வாகனங்கள் உட்பட ஒட்டுமொத்த இறக்குமதிக்காக சுமார் 1.2 பில்லியன் அமெரிக்க டாலர்கள் செலவிடப்பட்டுள்ளது. இதில் அதிகபட்ச செலவினம் செப்டம்பர் மாதத்தில் பதிவாகியுள்ளது. மத்திய வங்கியின் தரவுகளின்படி ஏப்ரல் மாதம் 134 பில்லியன் டாலர்கள், மே மாதம் 118 பில்லியன் டாலர்கள், ஜூன் மாதம் 163 மில்லியன் டாலர்கள், ஜூலை மாதம் 193 மில்லியன் டாலர்கள் மற்றும் ஆகஸ்ட் மாதம் 249 மில்லியன் டாலர்கள் என மாதந்தோறும் வாகன இறக்குமதிக்காக செலவிடப்பட்டுள்ளது. செம்மணி மனித புதைகுழிகளுக்குள் மழைநீர் தேங்கி நிற்பதனால் மூன்றாம் கட்ட அகழ்வு பணிகளை அடுத்த ஆண்டு முன்னெடுக்க தீர்மானிக்கப்பட்டுள்ளது. அங்கு இதுவரை 2 கட்டங்களாக மேற்கொள்ளப்பட்ட அகழ்வு பணிகளின் போது 240 மனித எலும்புக்கூடு எச்சங்கள் அடையாளம் காணப்பட்டுள்ள நிலையில் அவற்றில் 230 எச்சங்கள் அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளன. இந்த நிலையில் மூன்றாம் கட்ட அகழ்வு பணிகளுக்காக நிதி ஒதுக்கப்பட்டுள்ள நிலையில் அகழ்வு பணிகளை முன்னெடுப்பது குறித்து ஆராய்வதற்காக யாழ்ப்பாணம் நீதவான் நீதிமன்ற நீதவான் எஸ். லெனின் குமார், சட்ட வைத்திய அதிகாரி செல்லையா பிரணவன், சட்டத்தரணிகளான நிரஞ்சன், ரஜித் ஆகியோர் அடங்கிய குழுவினர் நேற்றில் சென்று பார்வையிட்டுள்ளனர். அதன்போது புதைகுழிகளுக்குள் மழை நீர் தேங்கி நிற்பதனால் அடுத்த கட்ட அகழ்வு பணிகளை மேற்கொள்வது குறித்து எதிர்வரும் ஜனவரி மாதம் 19ஆம் திகதி மீண்டும் அகழாய்வு தளத்துக்கே விஜயம் மேற்கொண்டு ஆராயப்படும் என தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக சட்டத்தரணி நிரஞ்சன் தெரிவித்துள்ளார். சப்ரகமுவ, மத்திய மற்றும் ஊவா மாகாணங்களில் பிற்பகல் 2 மணிக்கு பின்னர் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என நாட்டின் பிற பகுதிகளில் முக்கியமான சீரான வானிலை நிலவும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மத்திய, சப்ரகமுவ மற்றும் ஊவா மாகாணங்களில் சில இடங்களில் நள்ளிரவு மற்றும் அதிகாலை நேரங்களில் மூடுபனியுடன் கூடிய வானிலை எதிர்பார்க்கப்படலாம் என எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் போது தற்காலிகமாக பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கத்தால் ஏற்படும் சேதங்களை குறைக்க போதுமான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறும் பொதுமக்கள் கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள். ரியாதில் இருந்து கட்டுநாயக்க விமான நிலையத்துக்கு வந்த ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் விமானத்தில் விமான பணிப்பெண் ஒருவரை தாக்கியமை தொடர்பாக சவுதி அரேபியா பிரஜையொருவருக்கு எதிராக வழக்கில் இன்று தீர்ப்பளிக்கப்பட்டது. கொழும்பு பிரதான நீதவான் அசங்க எஸ் போதரகாமவினால் இந்த வழக்கு தொடர்பாக தீர்ப்பு அறிவிக்கப்பட்டது. விமானம் தரையிறங்க தயாரான போது பயணிகள் அனைவரும் இருக்கையுடன் அமர்ந்திருக்க வேண்டும் என்ற விமான பாதுகாப்பு விதிமுறைகளை சந்தேக நபர் மீறி கரைவலைக்கு செல்ல முற்பட்டதனால் விமான பணிப்பெண்ணுடன் வாக்குவாதம் ஏற்பட்டு பின்னர் அது மோதலாக மாறியுள்ளது. கட்டுநாயக்க விமான நிலையத்தில் விமானம் தரையிறங்கியதும் உடனடியாக தகவல் அறிந்து காவல்துறை அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டார். சந்தேக நபர் இன்று நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்ட போது அவர் குற்றத்தை ஒப்புக்கொண்டுள்ளார். இதனையடுத்து அவருக்கு 5 வருடங்களுக்கு ஒத்திவைக்கப்பட்ட 3 மாத சிறை தண்டனையும் 10,000 ரூபாய் அபராதமும் விதிக்கப்பட்டுள்ளது. இந்திய கடற்தொழிலாளர்கள் 35 பேர் இலங்கை கடற்படையினரால் கைது செய்யப்பட்டமைக்கு தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் கவலை வெளியிட்டுள்ளார். வடபகுதி கடலில் நேற்றிரவு முதல் நேற்று அதிகாலை வரை சட்டவிரோத மீன்பிடி மற்றும் சட்டவிரோத பயணம் என்பன தொடர்பாக 35 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். இது தொடர்பில் கருத்து தெரிவித்த தமிழக வெற்றிக் கழக தலைவர், தமிழகம் மற்றும் புதுச்சேரியை சேர்ந்த இந்திய கடற்தொழிலாளர்கள் கைது செய்யப்பட்டுள்ளமையும் அவர்களுக்கு சொந்தமான 3 விசை படகுகள் மற்றும் ஒரு நாட்டு படகு பறிமுதல் செய்யப்பட்டுள்ளமையும் மனவேதனையை அளிக்கின்றது என தெரிவித்துள்ளார்.
மேலும் கைது செய்யப்பட்டுள்ள இந்திய கடற்தொழிலாளர்கள் 35 பேரையும் உடனடியாக விடுவிக்க வேண்டும் எனவும் அவர்களது படகுகளையும் மீட்டுத் தருவதற்கான நடவடிக்கையை ஒன்றிய அரசு தாமதமின்றி உடனடியாக எடுக்க வேண்டும் எனவும் கோரிக்கை விடுத்துள்ளார். இனி இதுபோல் நடக்காமல் இருக்க இதற்கு ஒரு நிரந்தர தீர்வை ஒன்றிய அரசும் தமிழக அரசும் காண வேண்டும் என தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் வலியுறுத்தியுள்ளார்.
இதுபோன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் Lanka Kural சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள். மேலும் இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள tamillankakural.com எனும் இணையத்தின் வாயிலாக எங்களோடு இணைந்து கொள்ளுங்கள்.